திருச்சிற்றம்பலம். நற்றுணை பதிகங்களில் அடுத்த திருப்பதிகமாக கல்வியில் தலை சிறந்து விளங்கவும் கல்வியில் முதலிடம் பெறவும் ஓத வேண்டிய திருப்பதிகம். மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் ஓத வேண்டிய திருப்பதிகம் திருஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கருப்பறியலூர் என்ற தலத்தில் பாடப்பட்ட சுற்றமொடு பற்று அவை துயக்கர என்று துவங்கும் பாடல். திருச்சிற்றம்பலம்.
திருஞான சம்பந்தர் அருளியது திரு கருப்பறியலூரில் பாடப்பட்ட பதிகம். பண் இந்தளம், ராகம் மாயாமாளகோளை, தாளம் ஜம்பை. சுற்றமோடு பற்றவை துயக்கர அறுத்து, சுற்றமோடு பற்றவை துயக்கர அறுத்து, குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள். சுற்றமோடு பற்றவை துயக்கர அறுத்து, குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள். மற்றவரை வானவர்தம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. மற்றவரை வானவர்தம் வானுலகமேற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. ஏ ஏ வண்டணைசை கொன்றையது வார்தடைகள் மேலே கொண்டணைசை கோலமது கோளரவினோடும் விண்டணைசை மும்மதில் வீழ்தர உரம்பால் கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே. வேதமொடு வேதியர் வேள்வி முதலாக போதினொடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதனென நள்ளிருளும் ஆடு குழிதாழும் காதவனிருப்பது கருப்பரியலூரே. மடம்படு மலைக்கிறைவன் மங்கை ஒரு பங்கன் உடம்பினை விடக் கருதி நின்ற மறையோனை தொடர்ந்தனவு காலன் உயிர்கால ஒரு காலால் கடந்தவனிருப்பது கருப்பரியலூரே. ஒருத்தி உமையோடும் ஒரு பாகம் அதுவாய நிறுத்தனவன் நீதியவன் நித்தன் நெறியாய விருத்தனவன் வேதமென அங்கம் அவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பரியலூரே. விண்ணவர்கள் வெற்பரசு பெற்ற மகள் மெய்த்தேன் பண்ணமரு மென்மொழி நாளை அணைவிப்பார் எண்ணி வரு காமனுடல் வேவ எரிகாலும் கண்ணவன் இருப்பது கருப்பரியலூரே. ஆதியடியைப் பணிய அப்பொடு மலர்ச்சேர் சோதி ஒளி நற்புகை வளர்கு வடுபுக்கு தீது செய்ய வந்தனை அந்த கனரங்க காதினன் இருப்பது கருப்பரியலூரே. வாய்ந்த புகழ் விண்ணவர் மன்னவரும் அஞ்ச பாய்ந்தமர் செய்யும் தொழில் இலங்கை நகர் வேந்தற்கு ஏய்ந்த புயமத்தனை இற்று விழமே நாள் காய்ந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. பரந்து அதன் இறந்து வருவாய் திரைய கங்கை கரந்தோர் சடைமேல் மிசை உகந்தவளை வைத்து நிரந்தரம் நிரந்திருவர் நேடி அறியாமல் கரந்தவன் இருப்பது கருப்பரியலூரே. அற்றமறையா அமணர் ஆதமிலி புத்தர் சொற்றமறியாதவர்கள் சொன்ன சொல்லை விட்டு குற்றமறியாத பெருமா கொகுடி கோயில் கற்றென இருப்பது கருப்பரியலூரே. குற்றமறியாத பெருமா கொகுடி கோயில் கற்றென இருப்பது கருப்பரியலூரே. நலந்தரு பொன்னர் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பரியல் மேய கடவுளை. நலந்தரு பொன்னர் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பரியல் மேய கடவுளை. பலந்தரு தமிழ் கிழவி பத்துமிவை கற்று பலந்தரும் அவர்க்கு வினைவாடல் எளிதாமே. பலந்தரு தமிழ் கிழவி பத்துமிவை கற்று வலந்தரும் அவர்க்கு வினை வாடல் எளிதாமே.